அக்டோபர் பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பஞ்சாங்கம். குரோதி வருடம் புரட்டாசி இருபத்து நான்கு வியாழக்கிழமை அக்டோபர் பத்து இரண்டாயிரத்து இருபத்து நான்கு பஞ்சாங்கம். திதி நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் பிஎம் வரை சப்தமி, பின்னர் அஷ்டமி. நட்சத்திரம் பூராடம் காலை ஐந்து மணி நாற்பத்தொன்று நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு உத்திராடம். யோகம் அதிகண்டம் அதிகாலை நான்கு மணி முப்பத்தாறு நிமிடங்கள் ஏஎம் வரை, அதன்பின் சுகர்மம். கரணம் வனசை நண்பகல் பன்னிரண்டு மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் பிஎம் வரை, பிறகு பத்திரை நண்பகல் பன்னிரண்டு மணி இருபத்தைந்து நிமிடங்கள் ஏஎம் வரை, பிறகு பவம். ராகு காலம் நள்ளிரவு ஒரு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் பிஎம் முதல் நள்ளிரவு இரண்டு மணி ஐம்பத்திரண்டு நிமிடங்கள் பிஎம் வரை. சூலம் சாவுத் பரிகாரம் தைலம். நாள் கீழ்நோக்கு நாள். பிறை வளர்பிறை. அசுபமான காலம் இராகு மதியம் ஒரு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் முதல் மதியம் இரண்டு மணி ஐம்பத்திரண்டு நிமிடங்கள் வரை. யமகண்டம் காலை ஆறு மணி இரண்டு நிமிடங்கள் முதல் காலை ஏழு மணி முப்பது நிமிடங்கள் வரை. குளிகை காலை எட்டு மணி ஐம்பத்தொன்பது நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி இருபத்தேழு நிமிடங்கள் வரை. துரமுகூர்த்தம் காலை ஒன்பது மணி ஐம்பத்தேழு நிமிடங்கள் முதல் காலை பத்து மணி நாற்பத்தைந்து நிமிடங்கள் வரை, மதியம் இரண்டு மணி நாற்பது நிமிடங்கள் முதல் மதியம் மூன்று மணி இருபத்தேழு நிமிடங்கள் வரை. தியாஜ்யம் மதியம் மூன்று மணி ஒரு நிமிடம் முதல் மாலை நான்கு மணி முப்பத்தொன்பது நிமிடங்கள் வரை. சுபமான காலம் அபிஜித் காலம் காலை பதினொரு மணி முப்பத்திரண்டு நிமிடங்கள் முதல் நண்பகல் பன்னிரண்டு மணி பத்தொன்பது நிமிடங்கள் வரை. அமிர்த காலம் நள்ளிரவு பன்னிரண்டு மணி நாற்பத்தேழு நிமிடங்கள் முதல் நள்ளிரவு இரண்டு மணி இருபத்து நான்கு நிமிடங்கள் வரை. பிரம்மா முகூர்த்தம் அதிகாலை நான்கு மணி இருபத்தாறு நிமிடங்கள் முதல் காலை ஐந்து மணி பதினான்கு நிமிடங்கள் வரை. சந்திராஷ்டமம் ஒன்று கிரிட்டிகா லாஸ்ட் மூன்று படாம், ரோஹிணி மிருகசிர்ஷா ஃபார்ஸ்ட் இரண்டு படாம்.